துள்ளி ஆடி மகிழ்வேன், துதி கீர்த்தனை இசைப்பேன்.
என் உள்ளங்கைகளில் உன்னை வரைந்திருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்கிறார். அவர்கள் கண்களுக்கு முன்பாக உன்னை மேன்மைப்படுத்துவேன். உன்னோடே போராடினவர்களை தேடியும் காணாதிருப்பாய். இந்த நாளிலும் கூட கர்த்தர் நமக்கு தருகிற ஒரு வார்த்தை, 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 வார்த்தை. கர்த்தர் ஜனங்களுக்கு நியாயம் செய்வார்.
இன்றும் என்றும் மாறிடார், என் ஏக்கம் அறிந்தவர், எனக்கெல்லாம் அவர்தானே.
கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். நிஜம் தொலைக்காட்சியில் இந்த விசேஷித்த வார்த்தை நிகழ்ச்சி மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த நாளிலும் கர்த்தர் நமக்கு தருகிற ஒரு வார்த்தை சங்கீதங்களின் புஸ்தகம் 7ஆம் சங்கீதம் 8ஆம் வசனத்தில் இவ்வாறாக சொல்லப்படுகிறது, ஜனங்களுக்கு நியாயம் செய்வார் அப்படின்னு வேதவசனம் சொல்கிறது. ஜனங்களுக்கு நியாயம் செய்வார். அப்படியானால் நம்முடைய ஆண்டவர் நியாயம் செய்ய போகிறார். வசனத்தில் ஆரம்பத்தில் சொல்லப்படுகிறது, கர்த்தர் ஜனங்களுக்கு நியாயம் செய்வார். கர்த்தர் ஜனங்களுக்கு நியாயம் செய்வார். எனக்கு அருமையான தேவ ஜனமே, உங்களுடைய நியாயங்கள் புரட்டப்பட்டிருக்கிறதா? உங்களுடைய நீதிகள் புரட்டப்பட்டிருக்கிறதா? நியாயமாய் உங்களுக்கு வந்து சேர வேண்டிய சொத்துக்கள் வராமல் இருக்கிறதா? நியாயமாக உங்களுக்கு வர வேண்டிய ப்ரொமோஷன் வராமல் தடைபட்டிருக்கிறதா? நியாயமா உங்களுக்கு கிடைக்க வேண்டிய டிரான்ஸ்ஃபர் கிடைக்காம இருக்கிறதா? நியாயமாக உங்களுக்கு வந்து சேர வேண்டிய பணங்கள் வராமல் இருக்கிறதா? உங்களுடைய நீதி நியாயங்கள் புரட்டப்பட்டிருக்கிறதா? இந்த வசனத்தின் மூலமாக கர்த்தர் இன்றைக்கு உங்களோடு கூட பேசுகிறார். ஜனங்களுக்கு நியாயம் செய்வார். நியாயம் செய்கிறவர் நம்முடைய ஆண்டவர். உலகம் அநியாயம் செய்யலாம். உலகத்தில் இருக்கக்கூடிய பொறுப்பில் இருக்கிறவங்க நியாயம் செய்யாதபடி அநியாயம் செய்யலாம். உங்களுடைய நீதி நியாயங்கள் கோர்ட்டில் கூட புரட்டப்படலாம். ஆனால் என் ஆண்டவர் நியாயம் செய்கிறவர். இன்னைக்கு நீதி கிடைக்காம அது நிமித்தமாக கஷ்டப்படுகிற பிள்ளைகள் ஏராளம். தனக்கு நியாயம் கிடைக்காமல் கிடைக்கவில்லை என்று சொல்லி தற்கொலை பண்ணுகிற பிள்ளைகள் ஏராளம் இருக்கிறாங்க. வாழ்க்கையில நியாயம் கிடைக்காததுனால நலிந்து போய் நொந்து போய் வேதனையோடு கண்ணீரோடு இருக்கிற பிள்ளைகள் ஏராளம். நீங்க அப்படி நிலைமையில இருக்கிறீங்களா? உங்களை பார்த்தால் இந்த வேத வார்த்தை கடந்து வருகிறது. கர்த்தர் ஜனங்களுக்கு நியாயம் செய்வார். அவர் நீதியுள்ள நியாயாதிபதி. அவர் நியாயம் செய்வார். அவர் நியாயம் எப்படி செய்வார் என்று சொல்லி அந்த வசனத்தில் அழகாக சொல்லப்பட்டிருக்கிறது.
என் நீதியின்படியும் என்னிலுள்ள உண்மையின்படியும் எனக்கு நியாயம் செய்யும் என்று சங்கீதக்காரன் சொல்லுகிறார். கர்த்தர் நியாயம் செய்வார். எதன்படி செய்வார்? நீதியின்படியும் என்னிலுள்ள உண்மையின்படியும். கர்த்தர் நீதியாய் நியாயம் செய்வார், அது உண்மை. ஆனா என்னிலுள்ள உண்மையின்படி நியாயம் செய்யும் என்று சங்கீதக்காரன் கேட்கிறான். அப்படின்னா நம்மிடத்துல உண்மை இருந்தால் நியாயம் செய்வார். நம்மிடத்துல நீதி இருந்தால் அவர் நியாயம் செய்வார். நம்மகிட்ட உண்மை இருக்குதா? யோசிச்சு பார்ப்போம். என்கிட்ட உண்மை இருக்கிறதா? நான் செய்கிற காரியம் உண்மையாய் செய்கிறேனா? என்னிடத்துல உண்மை காணப்படுமேயானால் கர்த்தர் எனக்கு நியாயம் செய்வார். அல்லேலூயா. எனக்கு அருமையான தேவஜனமே, உடைய வாழ்க்கையில கர்த்தர் நியாயம் செய்ய வேண்டுமானால் உங்ககிட்ட என்ன இருக்கணும்? உண்மை இருக்கணும். நம்ம பண்றது பூரா உண்மை இல்லாம அட்டூழியம் பண்ணிக்கிட்டு கர்த்தர் எனக்கு நியாயம் செய்வார், கர்த்தர் எனக்கு நியாயம் செய்யணும்னு கேட்கிறது அது நல்லதல்ல, அறிவுபூர்வமான ஒரு ஜெபம் அல்ல. நம்மிடத்துல உண்மை இருக்குமே ஆனால் கர்த்தர் நமக்கு நியாயம் செய்வார். உங்களிடத்துல உண்மை இருக்குமே ஆனால் கர்த்தர் உங்களுக்கு நியாயம் செய்வார். உங்ககிட்ட அரசியல் பலம் இருந்தால் கர்த்தர் நியாயம் செய்வார் என்று வசனம் சொல்லல. உங்களுக்கு ஆள்பலம் இருந்தால், பணபலம் இருந்தால் நியாயம் செய்வார்னு சொல்லல. உங்களிடத்துல உண்மை இருந்தால், உங்களுடைய உண்மையின் படி கர்த்தர் உங்களுக்கு நியாயம் செய்வார். அதனால உங்களுடைய உண்மை புரட்டப்படுறதா கவலைப்படாதங்க. உங்ககிட்ட உண்மை இருந்தா போதும், கர்த்தர் உங்களுக்கு நியாயம் செய்வார். தொழிலில் நியாயம் செய்வார், சொத்துக்களில் நியாயம் செய்வார், வேலைவாய்ப்பு காரியத்தில் நியாயம் செய்வார், டிரான்ஸ்பர் காரியத்தில் நியாயம் செய்வார், ப்ரமோஷன் காரியத்தில் நியாயம் செய்வார். உங்க குடும்பத்துக்குள்ள உங்களுக்கு அநீதி இழைக்கப்படுகிறதா? உங்களுக்கு நியாயமாய் வந்து சேர வேண்டிய நிலங்கள், நியாயமாய் வந்து சேர வேண்டிய பணங்கள் உங்களுக்கு வராமல் இருக்கிறதா? உங்களிடத்துல உண்மையாய் நீங்க உண்மை உங்களிடத்துல இருக்குமே ஆனால் கர்த்தர் உங்களுக்கு நியாயம் செய்வார். அவர் நியாயம் செய்ய ஆரம்பிச்சிட்டா யாராலும் அதை எதிர்க்க முடியாது, யாரும் அதற்கு முட்டுக்கட்டை போட முடியாது, யாரும் அதுக்கு ஸ்டே வாங்க முடியாது. கர்த்தர் நியாயம் செய்ய ஆரம்பிக்கும் பொழுது, கர்த்தர் நியாயம் செய்ய வேண்டுமானால், உங்களுக்காக கர்த்தர் நியாயம் செய்ய வேண்டுமானால் உங்ககிட்ட உண்மை இருக்கணும். உங்ககிட்ட உண்மை இல்லைன்னா இன்னைக்கு உங்களுடைய வாழ்க்கையை மாற்றிக்கொள்ளுங்க. கர்த்தருடைய சமூகத்தில், கர்த்தருடைய பார்வையில உண்மையாயிருங்கள். அந்த வசனத்தில் சொல்லப்படுகிறது, என்னுடைய நீதியின்படியும் என்னிலுள்ள உண்மையின்படியும். ரெண்டு காரியத்தை வச்சுதான் கர்த்தர் நியாயம் செய்கிறார். என்னிலுள்ள நீதியின்படியும் என்னிலுள்ள உண்மையின்படியும். நம்ம நீதியாய் உண்மையாய் நடப்போம், கர்த்தர் நியாயம் செய்வார். சரியா? நாம் ஜெபிப்போமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த ஆண்டவரே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த நல்ல நாளிலும் கூட கர்த்தர் ஜனங்களுக்கு நியாயம் செய்வார் என்ற வார்த்தையின்படி எங்களோடு கூட நீங்க பேசி இருக்கிறீங்கப்பா. எங்களை தேற்றி இருக்கிறீங்க, எங்களை தைரியப்படுத்தி இருக்கிறீங்க அப்பா. இந்த வேளையில கூட யார் யார் என்னோடு கூட ஜெபத்தில் என்னுடைய நீதிகள் புரட்டப்பட்டிருக்கிறது, என்னுடைய நியாயங்கள் புரட்டப்பட்டிருக்கிறது, எனக்கு அநீதி இழைக்கப்பட்டிருக்கிறது, என் வாழ்க்கையில பலர் சேர்ந்து என்னுடைய நீதிகள் எனக்கு நியாயமாய் வந்து சேர வேண்டிய காரியங்கள் கிடைக்காதபடி எனக்கு அநீதி நடக்கும்படி திட்டம் போட்டிருக்கிறாங்களேன்னு சொல்லி ஜெபிக்கிற பிள்ளைகள் உண்டு அப்பா. இப்பொழுது கூட கண்ணீரோடு கூட ஜெபிக்கிற பிள்ளைகளுக்கு என் ஆண்டவர் நீர் நியாயம் செய்யுங்கப்பா. நீங்க நீதி உள்ள நியாயாதிபதி ஆண்டவரே, கண்ணீரோடு உம்முடைய சமூகத்தில் நிற்கிற பிள்ளைகளுக்கு நியாயம் செய்யுங்க. வேலை வாய்ப்பு காரியத்தில் நியாயம் செய்யுங்க, தொழிலில் நியாயம் செய்யுங்க, ப்ரமோஷன் காரியங்களில் நியாயம் செய்யுங்க ஆண்டவரே. தகப்பனே, நியாயமாக பிள்ளைகளுக்கு வந்து சேர வேண்டிய நிலங்கள், சொத்துக்கள், பணங்கள், இடங்கள் எல்லாவற்றிலும் பிள்ளைகளுக்கு நீங்க நியாயம் செய்வீராக. நீங்க நியாயம் செய்யுங்கப்பா, நீங்க நியாயம் செய்யுங்க ஆண்டவரே. பிள்ளைகளுடைய நீதி நியாயங்கள் இனி புரட்டப்படக்கூடாது. அப்படி புரட்டுகிற பிள்ளைகளை நீங்க சந்திப்பீராக. நீங்க இடைப்பட்டு பிள்ளைகளுக்கு நீங்க நியாயம் செய்யுங்க ஆண்டவரே. எல்லா காரியத்தில் என்னென்ன காரியத்தில் நியாயம் செய்ய வேண்டும் என்று சொல்லி பிள்ளைகள் கேட்கிறாங்களோ, நான் உண்மையாய் இருப்பேன், நான் நீதியின்படி நடப்பேன் என்று சொல்லி தன்னை அர்ப்பணிக்கிற பிள்ளைகளுடைய நியாயத்தை பார்த்து, பிள்ளைகளுடைய உண்மையை பார்த்து, பிள்ளைகளுடைய நீதியை பார்த்து பிள்ளைகளுக்கு நீர் நியாயம் செய்ய போறதற்காக நன்றி செலுத்துகிறோம். இப்படி நன்மையினாலும் கிருபையினாலும் முடிசூட்டுங்க. இதிலும் பெரிதானவைகளை காண உதவி செய்யுங்க. இரத்த கோட்டைக்குள்ளே மறைத்துக் கொள்ளுங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, உண்மையாயிருங்க. கர்த்தருக்கு ஏற்ற நீதியின்படி நீங்க செய்யுங்க. கர்த்தர் உங்களுக்கு நியாயம் செய்வார். God bless you.
வாக்குரைத்தவர் இன்றும் என்றும் மாறிடார். என் ஏக்கம் அறிந்தவர், எனக்கெல்லாம் அவர்தானே, எனக்கெல்லாம் அவர்தானே.